பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீங்க? டிசம்பர் மாதம் வந்துட்டாலே கிறிஸ்துமஸ் என்கிற பண்டிகையின் ஒரு சந்தோஷம் உள்ளத்துல வந்துடும்ல. அப்போ பண்டிகைக்கு இப்பவே நீங்கள் ஆயத்தப்படுறீங்களா? நல்லது. இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு ஆயத்தப்படும் போது எனக்கு என்ன ட்ரெஸ் எடுக்கலாம், பிள்ளைகளுக்கு என்ன எடுக்கலாம், என்ன வாங்கலாம், இப்படியெல்லாம் பிளான் பண்ணீங்க, தப்பு கிடையாது. அதே சமயத்தில் பக்கத்து வீட்டில் இருக்கிற விதவை, ஒரு தாய் தகப்பனாத குழந்தை, எனக்கு தெரிந்த இந்த கிராமத்தில் உள்ளவங்க, இன்னொருவரை சந்தோஷப்படுத்த என்ன செய்யலாம்னு யோசிக்கணும். அதுதான் இயேசு கிறிஸ்துவின் சிந்தை. கிறிஸ்துமஸ் என்பது நம்மை நாமே சந்தோஷப்படுத்திக் கொள்வது அல்ல, மற்றவர்களை நாம சந்தோஷப்படுத்தி இயேசுவை மகிமைப்படுத்துவது. அதை குறித்து யோசிங்க, சரியா? சரி, இன்றைக்கு ஆண்டவர் என்ன வசனம் வைத்திருக்கிறார் நமக்கு? 91ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்துல, கர்த்தர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். ஆண்டவர் ஒரு செட்டையின் கீழே, ஒரு பறவை ஒரு செட்டையின் கீழே குஞ்சுகளை எப்படி பாதுகாக்கிறதோ அதே மாதிரி நம்மை பாதுகாப்பாராம். அவர் சிறகுகளாலே உன்னை மூடுவார். ஒரு ஆபத்து வரும்போது, ஒரு நெருக்கம் வரும்போது, சத்துரு எழும்பி உங்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கும் போது, உங்க வீட்டில், வெளியில, வேலையில, பிஸ்னஸ்ல, நீங்க இருக்கிற சூழ்நிலையில, ஊழியத்துல பொல்லாத மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி தீமை செய்து அழித்து விடலாம் நினைக்கும் போது, ஆண்டவர் சிறகுக்குள்ள வைத்த மூடி ஒரு பறவை தன் குஞ்சை பாதுகாக்கிற மாதிரி பாதுகாப்பாராம். ஒரு தரம் தொட முடியாது, பயப்படாருங்க. நான் சின்ன பையனா இருக்கும்போது எங்க கிராமத்துல, எங்க பண்ணை வீட்டுல ஆடு மாடுகள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி கோழிகள் வளர்ப்போம். கோழி குஞ்சு பொறிக்க வைத்து அந்த கோழி முட்டைகளை வச்சு அந்த கோழி அடை காக்கும். அது குஞ்சு பொறித்து அது அப்படியே வளர்க்கும். அந்த குஞ்சுகளை பார்த்தா ரொம்ப தாய் அந்த குஞ்சுகளை நடத்துகிற விதம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா ஆச்சரியமா இருக்கும். சின்ன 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 அந்த குஞ்சுகள் அப்படியே தாய் பின்னாலே போகும். அது குப்பையை கிளறி குஞ்சுகளுக்கு இரை கொடுக்கும். அதை கவனித்து கொண்டே இருக்கும் அந்த கோழி. ஒரு சில சமயத்துல 15 குஞ்சுகள் கூட இருக்கும். ஒரே தாய்க்கு 15 குஞ்சுகள் அந்த முட்டை பொறிச்சிருக்கும். அந்த முட்டையில அது அடை காத்து. அப்ப நான் பார்த்துருக்கேன், அவ்வளோ குஞ்சுகள் பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல. சின்ன வயசுல நாங்கெல்லாம் என்ன பண்ணோம், அதுக்கு கரையானா ரொம்ப பிடிக்கும் அந்த கோழி குஞ்சுகள் சாப்பிட. அந்த கரையானை நாங்கள் எடுத்து அதுக்கு போடுவோம், அது அப்படியே சாப்பிடும். அப்ப நான் கவனிச்சிருக்கிற ஒரு சமயம் இல்லை, பல முறை பார்த்துருக்கிற, திடீர்னு அந்த கோழி அப்படி சரிஞ்சு பார்க்கும். பார்த்தா என்னத்தன் மேலே பருந்து பறக்கும். கள்ள பருந்துன்னு சொல்லுவோம்ல, அந்த பருந்து பறக்கும். சில சமயத்துல அது கீழே இறங்கி வரும். எதுக்குன்னா குஞ்சை தூக்கிட்டு போறதற்கு. அப்படியே வந்து குஞ்சை தூக்கிறோம் அது, அதனால ஆபத்து. அப்ப அந்த கோழி பார்த்த உடனே கோழி குஞ்சுகளை ஆங்காங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். 10-15 கோழி குஞ்சுகள் கூட.
இது பார்த்த உடனே ஒரு வினோதமான சத்தம் கொடுக்கும், டிஃப்ரெண்டான ஒரு சத்தம் அந்த கோழி கொடுக்கும். அது வந்து வார்னிங், எச்சரிப்பின் சத்தம், ஆபத்து இருக்கு, சத்துரு வருகிறான்னு. உடனே அந்த கோழி கொஞ்சம் எவ்வளோ தூரத்துல ஓடி வந்து தாய் பறவை பக்கத்துல வந்துருமா. அந்த சில சமயத்துல அந்த பருந்து இறங்கி வரும், அப்படியே வந்து கோழி குஞ்சை தூக்குவதற்கு. அப்போ அந்த கோழி தன்னுடைய ரெண்டு சிறகுகள் அப்படியே விரிக்கும். அத்தனை குஞ்சுகளும் அந்த சிறகுக்குள்ள போயிடும், அப்படியே மூடிக்கொள்ளும் பாருங்க. ஒரு குஞ்சு கூட வெளியே தெரியாது. அப்படியே அந்த குஞ்சுகள் தாயனுடைய செட்டைக்குள்ள போயிடும். அப்படியே பார்க்க கள்ளப்பருந்து அப்படியே வரும். கோழி தானே, இப்ப குஞ்சுகள் இல்லையா, அப்படியே முறைச்சு பார்க்கும். கோழி வந்து கோபத்தோட தன் குஞ்சுகளை காப்பாற்ற அப்படியே பறந்து போயிடும். அந்த ஆபத்து விலகின பிறகு கோழி தன் சிறகுகளை விரிச்ச உடனே அந்த குஞ்சுகள் அப்படியே சந்தோஷமா வெளியே வரும். ஒரு ஆபத்து சத்துருவினால் வருகிறது. அந்த குஞ்சுகள் எங்க அடைக்கலம் தேடுது? தாய் பறவையினுடைய செட்டையின் கீழே. ஆண்டவர் சொல்கிறார், என் சிறகுகளாலே நான் உன்னை மூடுவேன், அவருடைய செட்டையின் கீழே உனக்கு அடைக்கலம். அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை, கொள்ள நோய்களை பார்க்கிறோம், பூமி அதிர்ச்சிகளை பார்க்கிறோம், இயற்கையினால் அழிவுகளை பார்க்கிறோம், பொல்லாத மனிதர்களால் உண்டாகிற ஆபத்துகள், பில்லிசூனிகள், மந்திரங்கள், பிசாசின் கிரியை, பலவிதமான தீமைகள் சூழ்ந்திருக்கிறது. நமக்கு பாதுகாப்பான இடம் தேவனுடைய அந்த அரவணைப்பு, அவருடைய செட்டைக்குள்ளே நான் இருக்கிறேன் என்ற உணர்வு. அதனால தான் தினம் காலையில் எழுந்த உடனே, ஆண்டவரே உம்முடைய செட்டையின் மறைவுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளுங்க, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் உங்க பாதுகாப்புக்குள்ள நான் ஒப்பு கொடுக்கிறேன்னு அவரோட நெருங்கி இருந்துட்டீங்கன்னா எந்த ஆபத்தும் உங்களை தொட முடியாது. ஒரு தாய் பறவை எச்சரித்தோம், அந்த தாய் கோழி எச்சரித்தோம், தூரத்துல ஒரு கோழி குஞ்சு அதை சட்டை பண்ணாம மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தா பருந்து தூக்கிட்டு போயிடும். அப்போ சத்துருடைய பிடியில சிக்க காரணம் தாய் பறவை விட்டு தூரமா இருந்தது தான். அது பக்கத்துல இருந்த அந்த செட்டுக்குள்ள வந்துட்டா ஆபத்து எதுவும் மேற்கொள்ள முடியாது. நீங்க எப்பொழுது இயேசுவோடு இருங்க, அவருடைய செட்டைக்குள்ள இருங்க. யாருன்னு சொல்றாரு, என் செட்டைக்குள்ள வந்துரு மகளே, வந்துரு மகனே, நான் இருக்கிற உன்னை பாதுகாக்க சிறகுகளாலே மூடுவாராம். எவ்வளவு அற்புதமான ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் பாத்தீங்களா? கொள்ள நோய் தொடாது, இயற்கையின் ஆபத்துகள் மேற்கொள்ளாது, எந்த ஆபத்தும் சேதப்படுத்தாது, பொல்லாத மனிதர்களும் உன்னை சேதப்படுத்த முடியாது, பொல்லாத ஆவிகளும் உன்னை தொட முடியாது. அவருடைய செட்டையின் பாதுகாப்புகளுக்குள் இருக்கும்போது சத்துருவின் எந்த வல்லமையும் தொட முடியாது. 1000 மந்திரவாதிகள் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு விரோதமாய் மந்திரவாதம் பண்ணினாலும் உங்களை டச் பண்ண முடியாது. விசுவாசிங்க, என் தகப்பன் என் ஆண்டவர் அவருடைய செட்டைக்குள்ளே வைத்து பாதுகாக்கிறார் என்று. அதுதான் பெரிய சந்தோஷம். இன்னைக்கு சொல்றீங்களா, ஆண்டவரே உம்முடைய செட்டையின் மறைவுக்குள்ள நான் வந்துடுறேன். என்னையும் என் குடும்பத்தையும் உம்முடைய செட்டைக்குள்ளே நான் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய அரவணைப்புக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். உம்மோடு கூட நெருக்கமா எப்பொழுது இணைந்திருக்க அர்ப்பணிக்கிறேன். உங்களுடைய செட்டையின் மறைவுக்குள்ளே வைத்து எங்களை பாதுகாத்து நடத்தும். இந்த தீமைகள், பொல்லாத மனிதர்கள், பொல்லாத ஆவிகள், அந்த தீமைகள் எல்லாம் விலகி போக நீர் எங்களை பாதுகாத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.